In Tamil channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. ஸோ ரீசெண்டாக இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்திருக்கக்கூடிய குகேஷ் அவர்களை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஸோ அவருக்கு வந்து இப்போ பதினெட்டு வயசு. ஸோ அவர் தான் இப்போ ரீசெண்டாக வந்து டிங் லிரன் அவரை வந்து பீட் பண்ணி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா நம்பர் ஃபைவ்ல இருந்துக்கிட்டு வேர்ல்டு வைட் எல்லாரையும் பீட் பண்ணி இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்கிறதே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு அருமை. அது இந்த இளம் வயசுல இதுக்கு முன்னாடி வாங்கினவரை பீட் அவருடைய ரெக்கார்டையே வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆஸ் அ இந்தியனா நம்மளுடைய செஸ் ஜாம்பவான் அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவோம்? எஸ், விஸ்வநாத ஆனந்த் அவர்களை தான் வந்து சொல்லுவோம். ஸோ அவருக்கு அடுத்தபடியாக குகேஷ் தான் இப்போ இந்தியா இந்தியராக வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ செஸ் சாம்பியன்ஷிப் வந்து விஸ்வநாத ஆனந்த் அவர்கள் வந்து ஃபைவ் டைம்ஸ் வாங்கியிருக்கிறாரு, டூ தௌசண்ட் செவன்லேருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் வரைக்கும். ஸோ அதை வந்து அதுக்கப்புறமா யாருமே அதை வந்து நிறைவேற்றாமே நம்மளுக்கு என்னடா அது இந்தியாவுக்கு மறுபடியும் இது திரும்ப வருமா வராதா அப்படின்ற மாதிரியே ஒரு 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 மாதிரி இருந்தது. And yes, back to India அப்படின்ற மாதிரி தான் குகேஷ் அவர்கள் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எப்படி வந்து நம்மளுடைய அப்துல் கலாம் அவர்கள் சொன்னாரோ, கனவு காணுங்கள், கனவு வந்து விழித்திருக்கும் போது காணணும், அது வந்து நீங்கள் கண்டுக்கிட்டே இருக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு நாள் நிறைவேறும்ன்ற மாதிரி குகேஷ் அவங்களுடைய யங் ஏஜ்லேயே வந்து அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு. அப்போ அந்த யங் இதுலேயே நான் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வாங்கணும், அதுதான் என்னுடைய பேஷன், அதான் என்னுடைய ட்ரீம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நிறைவேற்றிருக்கிறாரு. அதை தான் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த வீடியோஸ் தான் பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ இவருடைய ஸ்ட்ராங் பேஸ் அண்ட் ஸ்ட்ராங்கான அவருடைய அந்த டெடிகேஷன் எல்லாம் சேர்ந்தது தான். ஸோ செஸ் அப்படின்றதுனால வெறும் இன்டோர் கேம், அதுக்கான ஒரு வெறும் ஆக்டிவிட்டி மட்டும்தான் பார்க்காம, இதுக்கு நான் வந்து என்னை மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் என்னை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே அஞ்சு வருஷமாவே தயார்படுத்திக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி பிரக்யானந்தா அவங்க வாங்கின அந்த கிராண்ட் ஸ்லாம், அவரே வந்து கிராண்ட் மாஸ்டர், அந்த கிராண்ட் மாஸ்டர் வந்து ஆக்சுவலி குகேஷ் கொஞ்சம் ஸ்லிப்பில் அப்படி மிஸ் ஆச்சுன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா அதுவும் வந்து அவர் வாங்கியிருப்பாரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பை வந்து மிஸ் பண்ணாமல் அப்படி டக்குன்னு போய் வாங்கிட்டாருன்னு தான் சொல்ல முடியாது. அதுக்காக hard work, definitely hard work base. அது இல்லாமல் நம்ம சென்னை பையன் வேலம்மாளில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்தால் அவங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்குது அப்படின்னு அவரும் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அவங்க தான் வந்து ஒரு ஒரு டோர்னமெண்ட்ல ஸ்டார்டிங்லேருந்து சப்போர்ட் பண்ணது, அதை விட பயங்கரமான சப்போர்ட் அவங்களுடைய ஃபேமிலி சைட்லேருந்து. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு வந்ததும் அந்த ஆனந்த கண்ணீரோட அவங்க அப்பாவை பிடிச்சி அப்படி ஹக் பண்ணி அதை வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பிரசிவாக வந்து பண்ணாரு. இதெல்லாம் தாண்டி வின் பண்ணிட்டு வெளியில வந்ததுமே கேட்ட கேள்விக்கு இது வந்து எனக்கு உண்மையாலே ரொம்ப சந்தோஷம். பட் இதை வந்து என்னுடைய நாட்டுக்காக நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. Super, fantastic. ஏன்னா நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஏ பயங்கரமான ஒரு ஏக்கம் நம்மளுக்கு. விஸ்வநாத் ஆனந்துக்கு அப்புறமா பேர் சொல்கிற மாதிரி செஸ்ஸில் அடுத்த கட்டத்துக்கு வரலையே வரலையேன்னும் போது இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் இப்போ வந்துகிட்டு இருக்கிறாங்கன்றது ஹாப்பியான ஒரு விஷயமா இருந்தது. அதை ஃபைனலி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மூலயமா குகேஷ் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ குகேஷ் வந்து அவங்களுடைய நிறைய ஒலிம்பியாட் நடந்த போது அதில் அவர் வின் பண்ணதாக இருக்கட்டும், இங்கே சென்னையில் மகாபலிபுரத்தில் நடந்த போது கூட குகேஷ், பிரக்யானந்தா எல்லாருமே வந்து நான் பயங்கரமாக விளையாடி அதில் நம்மளுக்கு வந்து பேர் வாங்கி தந்திருந்தாங்க. ஃபிடாத் ஃபைட் தனியாகவும் நடத்தியிருந்தாலும் நிறைய மேட்சஸ் அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவருக்கான லெவல் அடுத்தடுத்த லெவல் வந்து ஏற்றிட்டு இருந்தார். ஸோ இப்போ இதில் என்னன்னா ஆக்சுவலி இவர் வந்து மேக்னஸ் அவங்கள வந்து பீட் பண்ணியிருக்க வேண்டியது, அதுவே வந்து ட்ரால முடிஞ்சுது. ஸோ அதுவே கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருந்தது, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியே வின் பண்ண வேண்டியதே அப்படின்ற மாதிரி. அண்ட் இன்னைக்கு இது நடந்தது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்படி இது வந்து ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா ஸ்போர்ட்டையும் நம்ம வந்து பார்க்கணும், எல்லா ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய இன் அண்ட் அவுட் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கான ஹார்ட் ஒர்க் ஒவ்வொருத்தரும் எப்படி போடுறாங்கன்றதும் பார்க்கணும். அண்ட் இதில் வந்து அவர் வீட்டுக்குள்ளே மாட்டியிருக்கக்கூடிய அவார்ட்ஸ், மெடல்ஸ், ட்ராஃபிஸ், ஒரு சில ட்ராஃபி ஒரு சில அவார்ட்லாம் வந்து இது எங்க இருந்து வா எங்க வச்சோம், ஐயோ இது எங்க வச்சிட்டோம் தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு one of the close to the heart win அப்படின்றது வந்து ஒலிம்பியாட் சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இந்த இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த மேட்ச், இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்னுடைய மேட்ச் பத்தி பார்த்தீங்கன்னா டிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டக்குன்னு ஒரு இது இல்லாம அத்தனை ரவுண்டு போயிருந்து தேர்ட்டீன் ரவுண்ட்ஸ்ல தான் வந்து அவருடைய எவ்வளவு அளவுக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்கன்னு தெரிஞ்சுது. ஆனா அது வரைக்குமே கூட ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுக்காம அதில் சம புள்ளியில தான் இருந்தாங்க. Six point five six point five அப்படின்ற மாதிரி ஈக்குவல் பாயிண்ட்லேயே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனல் ரவுண்டு இதுலயும் வந்து இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னா ட்ரா தான் ஆயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அதை கரெக்ட் ஃபிஃப்டி ஃபைவ் மூவ்ஸ் வரைக்குமே போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல டிங் கொஞ்சம் அப்படி அவர் கொஞ்சம் மிஸ் அப்படி அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவர் கொஞ்சம் மிஸ் பண்ணதை தான் வந்து கரெக்டான சமயமா பார்த்து அப்படி பிடிச்சி எழுந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அண்ட் அவருடைய எலிஃபாண்ட்டை போட்டு தள்ளி அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயித்து மூவ்ல வந்து சூப்பராக வின் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஃபிஃப்டி ஃபைவ் டிங் கொஞ்சம் மிஸ் பண்ணலன்னா இது மறுபடியும் ரவுண்ட் ரவுண்ட் போயிருக்கவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை ட்ராவில் முடியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருந்திருக்குது. அந்த கிடைச்ச அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே சமயத்தில் கன்ஃபியூஸ் பண்ணுறதும் தான் இந்த செஸ்னுடைய வேலையும் கூட. நம்ம பண்ணக்கூடிய மூவை கொஞ்சம் குழப்பி விட்டு அவங்களையும் வந்து கொஞ்சம் அதே போல் நம்ம வின் பண்ணிட்டோன்றதுக்காக ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பண்ணாமல் அவர் நான் வின் பண்ணது எனக்கு சந்தோஷம், என் நாட்டுக்காக டெடிகேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டிங் இன்னைக்கு இது வந்து தோத்தது எனக்கு வருத்தம் தருவது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இத்தனைக்கும் அவருக்கு என்ன தேர்ட்டி டூ இயர்ஸ் தேர்ட் டிங்குக்கு, இவர் எயிட்டீன் இயர்ஸ். அண்ட் அதை வந்து இவ்வளோ ப்ரில்லியண்ட்டான ஒரு வின்னு, ப்ரில்லியண்ட்டான அவருடைய கேம் தான் சொல்லணும். அண்ட் இதுக்கு வந்து உலக அளவில் பல பேர் பாராட்டிக்கிட்டு இருந்தாலும் நம்மளுடைய இந்தியாவில் பிரசிடென்ட் அவங்களும் திரௌபதி முர்மு அவங்களும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா பிரதமர் மோடி அவர்களும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு பையன், சென்னை பையன் அப்படின்னும் போது எப்படி நம்மளுடைய சிஎம் வாழ்த்து சொல்லாம இருப்பாரு? சிஎம்ல இருந்து டெபுட்டி சிஎம்ல இருந்து அண்ட் ஸ்கூல்ல இருந்து அவருக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இங்க சென்னையில நடந்த அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த டோர்னமெண்ட்ல வின் பண்ணும்போதும் சரி, இதுக்கு முன்னாடி அவர் வின் பண்ண டோர்னமெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க ஸ்கூல் சைட்ல இருந்தும் ஒரு ஒரு விஷயம் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் செஞ்சு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்கூல்ல இருந்து அவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு வந்துட்டு ட்ராஃபிஸ். இது மட்டும் இல்லாம I think அவருக்கு ஏதோ கார்லாம் கூட கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க ஸ்கூல் சைட்ல இருந்து. ஸோ இதோ இந்த பெருமை வந்து இன்னும் அதிகமாடியான பெருமை. ஏன்னா அவர் வேலம்மாள் வித்யாலயா அப்படின்றது தான் முன்னாடி வரக்கூடிய பேரா இருக்கும் அவர் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்கூல். அதனால கண்டிப்பா இவங்க ஸ்கூல்ல இருந்து ஒரு பெரிய பாராட்டு விழா வைப்பாங்கன்றதுல டவுட்டே கிடையாது. அதே போல இப்போ இருக்கக்கூடிய டெபுட்டி சிஎம்ஓ வந்து ஸ்போர்ட்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய விஷயத்துல கொண்டு வரணுன்றதுக்காக தான் சென்னையில இதை வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய டெபுட்டி சிஎம் அவர் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய தமிழ்நாட்டு பசங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், எல்லாருமே கண்டிப்பா ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ற அளவுக்கு அவங்கள தயார்படுத்திக்கணும், அந்த அளவுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கோப் எல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக இப்போ நிறைய கிரிக்கெட்டு, பேஸ்கெட் பால், கபடி எல்லா கேம்ஸ்லயும் வந்துட்டு வைடு ரேஞ்சில் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ற விதத்துல பண்ணியிருக்காங்க. அப்படிதான் வந்து இங்க வந்து லாஸ்ட் இயர் முன் நடந்த அந்த செஸ்ஸாக இருக்கட்டும், அது மூலயமா நம்மளுக்கு நிறைய பேர் தெரிய வந்தது பார்த்தீங்களா. ஸோ இப்போ இவங்க ஒரு புது விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு சிஎம் அவர்கள். வின் பண்ண நம்மளுடைய குகேஷ் அவர்களுக்கு அஞ்சு கோடி வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் சார்பாக பரிசு தொகையா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு, இது பரிசு தொகை அப்படின்றத தாண்டி நம்மளுடைய ஊரை வந்து பெருமைப்படுத்திட்டு வந்திருக்கிறாருல, அந்த ப்ரௌடு தாங்க அவருக்கு. அண்ட் அதை வந்து நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். அந்த அவர் கஷ்டப்பட்டு விளையாடினதை நம்ம சந்தோஷமா இங்க செலிப்ரேட் பண்றது தான். அண்ட் இதே போல அடுத்தடுத்து செஸ் விளையாடணும்னு இருக்கக்கூடிய பசங்களை வந்து மோட்டிவேட் பண்ற விதமும் தானே இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் பண்ணிட்டு வின் பண்ணிட்டு வந்திருக்கிறாருன்னா, இது அடுத்து பார்க்கக்கூடிய இப்போ லேர்ன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிக்ஸ்த் செவன்த் பசங்க அவங்களுக்கு வந்து ஓகே பண்ணியிருக்காங்க, நம்மளும் பண்ண முடியுன்ற அந்த ஒரு மோட்டிவேஷனாகவும் இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்திருக்கிறார் குகேஷ். ரொம்பவே காமன் சட்டிலாக பேசக்கூடியவர், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியவங்க. அண்ட் பேசுறதும் வந்து அளந்து பேசினாலும் அது கரெக்டாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அண்ட் புக்ஸ் நிறைய படிப்பேன். எனக்கு எப்பெல்லாம் வந்து Not only chess ரிலேட்டடான புக்ஸ் இல்லாமல் இன் அண்ட் அவுட் மற்ற பிளே பற்றியும் படிப்பேன், மற்ற ஸ்போர்ட் பற்றியும் தெரிஞ்சுப்பேன். அண்ட் அதில் இருக்கக்கூடியவங்களையும் மெயினாக நிறைய பேரோடலாம் நம்ம அவங்களுடைய பயோவாக இருக்கட்டும், அவங்களுடைய மோட்டிவேஷனாக இருக்கட்டும், அதுவும் வந்து படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு தான் நம்ம வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா டோர்னமெண்ட்னும் போது பக்கத்து வீட்டுக்கு பக்கத்துலேயே அப்படியெல்லாம் எதுவும் கிடைக்காது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு இடத்துல இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக கூட ஒருத்தவங்க போய் ஆகணும். அது இவங்களுக்கு என்ன வேலையாக இருந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு பையனுக்காக கூட போய் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு இங்கே டோர்னமெண்ட் அங்கே டோர்னமெண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அண்ட் ஸ்டார்டிங்கில் டெஃபினெட்லி அவருக்கு வந்து பெரிய ஸ்பான்சர்ஸ்லாம் கூட இருந்திருக்க மாட்டாங்க. அது எல்லாமே கூட அவங்க ஃபேமிலி அவங்க பேரண்ட்ஸ் தான் பார்த்துருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் பண்ணி அவர் இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு முதல்ல அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு நம்மளுடைய பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கணும். ஸோ குகேஷ் மாதிரி, பிரக்ஞானந்தா மாதிரி இன்னும் பல பேர் செஸ்ல நம்மளுடைய தமிழ்நாட்டிலேருந்து நம்மளுடைய இந்தியாவை பெருமைப்படுத்துகிற அளவுக்கு வரணும். இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முன்னோடியா நம்மளுக்கு ஆல்ரெடி சின்ன வயசுல இருந்து பார்த்து இருக்கணும்னா அது விஸ்வநாத் ஆனந்த் அவர்கள் தான். விஸ்வநாத் ஆனந்த் அவர்களே வந்து பெருமைப்படுற அளவுக்கு தான் இன்னைக்கு குகேஷ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ குகேஷ் தொடர்ந்து இன்னும் பல பேர் நம்மளுடைய இளைஞர்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு வர போறாங்க. இதே போல செஸ்ல மட்டும் இல்லாம எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும். ஸோ ஒரு ஸ்போர்ட் தான் இருக்குதுன்னு நினைச்சுக்காம எக்கச்சக்கமான ஸ்போர்ட்ஸ் இருக்குது. எல்லாத்துலயுமே உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. தேவையில்லாம எந்த நேரமும் ஏதாவது ஒரு ஒரு விஷயம் தப் ஐயோ முடியல இது முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி விட்டுறாம அதுல இருந்து ஆல்டர்னேட்டிவ் என்ன ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது போன வாட்டியே அவர் வந்து சாம்பியன்ஷிப் வாங்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ல போயிடுச்சு. பட் ஆனால் அதை விட்டுறாம அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார் குகேஷ். அதுக்கான பலன் தான் இன்னைக்கு அவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இது வந்து இந்தியாவில் ரெண்டாவது ஆளு, வேர்ல்டு வைட்ல அஞ்சாவதா, ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ குகேஷ் அவர்கள் தொடர்ந்து இதே போல பல வெற்றிகள் வந்து பெறணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய இன் தமிழ் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. Thank you.